Hello friends, welcome back A P ASTRO channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு முக்கியமான ஜோதிட ஆன்மீக தகவல்களை தான் பார்க்க போகிறோம். ஸோ என்ன பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். என்ன பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத இன்ட்ரோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆண்டில் ஏழாவது மாதமான ஜூலை மாதமானது நடந்துகிட்ருக்கு. இந்த ஜூலை மாதமும் ஆன்மீக ரீதியாக நிறைய முக்கியமான நாட்கள் வரும். அதில் ஒரு முக்கியமான நாளானது வர இருக்குது. அதுதான் ஜூலையுடைய பத்தாம் தேதி. அன்னைக்கு தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மூன்றாவது மாதமான ஆனி மாதம் இருக்குல்ல, அதனுடைய இருபத்தி ஆறாம் நாள் கிழமை அன்னைக்கு வியாழக்கிழமை. இந்த நாள் அப்படி என்ன ஒரு முக்கியமான நாள் அப்படின்னு கேட்குறீங்களா? பௌர்ணமியானது வருது. வரக்கூடிய பௌர்ணமி ஆனி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி. இந்த பௌர்ணமி சாதாரண பௌர்ணமி கிடையாது. சூரியன் மிதுன ராசியில் இருக்கும்போது வரக்கூடிய பௌர்ணமி. அதனால் இது மிதுன பௌர்ணமி என்றும் அழைக்கப்படும். இந்த பௌர்ணமி அன்னைக்கு கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய மாற்றங்களால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பலனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் என்ன நடக்குங்கிறத ஷேர் பண்ண போகிறேன். அதில் இன்னைக்கு ஃபஸ்ட்டு மேஷ ராசிக்காரங்களுக்கு ஸ்டார்ட் பண்ண போகிறேன். மேஷ ராசிக்காரங்க உங்களோட ராசிக்கு இந்த பௌர்ணமி என்ன மாதிரியான மாற்றத்தை கொண்டு வரப்போகுதுங்கிறத தெரிஞ்சுக்குங்க. பௌர்ணமி அமாவாசை இந்த ரெண்டு நாளுமே பிரபஞ்சத்தில் மிகவும் முக்கியமான நாள். ஸோ ஒவ்வொரு மாதம் வரக்கூடிய பௌர்ணமி அந்த அமாவாசை வந்து என்ன மாதிரி வந்து சிறப்புங்கிறத நான் ஷேர் பண்ணி அதற்கான பலனையும் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு வரேன். அதன்படி இப்போ ஆனி பௌர்ணமி வர்றதுனால இந்த பௌர்ணமியுடைய சிறப்பையும் இந்த பௌர்ணமியிலிருந்து என்ன நடக்குங்கிறதையும் ஷேர் பண்ண போகிறேன். ஸோ ஆனி பௌர்ணமி அன்னைக்கு நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு பரிகாரம் மேச ராசிக்காரங்க நீங்கள் செய்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் ஓஹோன்னு வரலாம். ஆனி மாத பௌர்ணமியில் ஒரு மாலையை மட்டும் சாத்தி மகாலட்சுமியை வழிபட்டால் செல்வ மழை பொழியும் என்பது சொல்லப்படுது. ஸோ ஆனி மாத பௌர்ணமியில் அப்படி என்ன ஒரு மாலையை சாத்தணும் அப்படிங்கிறத மேச ராசிக்காரங்க உங்களுக்கு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு அந்த ஆன்மீக பரிகாரத்தை தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் உங்களோட ராசிக்கு இந்த பௌர்ணமிக்கு பிறகு என்ன பலன் கிடைக்குங்கிறத பார்க்கலாம். ஆனி மாத பௌர்ணமிங்கிறது ரொம்பவே விசேஷமானதாக கருதப்படுது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வருடத்தில் ஆனி மாத பௌர்ணமி வியாழக்கிழமையில வர இருக்கு. இந்த நாளில் மகாலட்சுமியும் குபேர தேவியும் வழிபட்டால் நமக்கு செல்வ மழை பொழியும். அதாவது மகாலட்சுமி தேவியும் குபேரரையும் வழிபட்டால் நமக்கு செல்வ மழை பொழியும். மகாலட்சுமிக்கு உகந்த இந்த ஒரு மாலையை மட்டும் இந்த நாளில் சாத்தி வழிபட்டால் கிடைக்கக்கூடிய பலன்கள் உங்களுக்கு உறுதி. ஸோ என்னென்ன பலன்கள் வந்து உங்களுக்கு கிடைக்கும் என்பதை இந்த வீடியோவில் ஃபஸ்ட்டு உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். ஆன்மீக ரீதியான தாள்களை ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் ஜோதிட ரீதியாக பௌர்ணமியில் கிரகநிலைகளால் என்ன நடக்குங்கிறத பார்க்கலாம். ஆனி மாத பௌர்ணமி மட்டும் இல்லை, எல்லா பௌர்ணமியிலுமே பொதுவாக நல்ல விஷயங்கள் செய்யலாம். அதில் முகசவரம் செய்வது, முடி வெட்டுவது, மொட்டை போடுவது, நகை வெட்டுவது இந்த மாதிரி வற்ற வட்டும் கட்டாயம் செய்யக்கூடாது.
நல்ல காரியங்கள் செய்யலான்னா இதையும் செய்தால் நல்லது அப்படின்ட்டு நிறைய பேர் செய்கிறோம். மேச ராசிக்காரங்க இந்த மாதிரியான விஷயங்களை இந்த நாளில் தவிர்த்துக்குங்க. முடிந்தவரை இந்த நாளில் சைவ உணவுகளை எடுத்துக்கொள்வது ரொம்ப நல்லது. பௌர்ணமி வந்து பிரபஞ்சத்தின் சக்தி அதிகரித்து காணப்படும். இந்த நாளில் நாம் வேண்டுதல் அப்படியே வந்து வைத்தா அது பலிக்கும். அதனால தான் பெரும்பாலான பரிகாரங்கள் பௌர்ணமி நாட்களில் செய்யப்படுது. பௌர்ணமியில் கிரிவலம் வருவது கூட இதனாலேயே ரொம்ப விசேஷமானது. நிலவின் ஒளி நம்ம மீது படும்போது நம்ம மனதில் இருக்கக்கூடிய சஞ்சலங்கள் யாவும் தீரும். இந்த நாளில் முக்கிய முடிவுகள் எடுக்கக்கூடாது என்று கூறுவாங்க. ஏன்னா பௌர்ணமியில் நம்ம மனசு பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், தெய்வத்தோடு மட்டும்தான் இருக்கணும். பௌர்ணமியில் வீடு கட்டுவது, சுபகாரியங்கள் செய்வது, வீடு புதுப்பிக்கிறது இந்த மாதிரிவற்றை செய்யலாம். மேலும் இந்த பௌர்ணமி அப்போ மௌன விரதம் மேற்கொள்வது ரொம்ப நல்லது. தேவையற்ற அசுப வார்த்தைகளை பிரயோகிக்கக்கூடாது. இந்த நாளில் சுப வார்த்தைகளை பிரயோகப்படுத்தி இறைவனை நினைத்து தியானம் மேற்கொண்டால் ஒரு வருடம் தவம் செய்வதற்கு சமமாகும். பௌர்ணமி நாளில் காலையிலே வீடு முழுவதும் சுத்தம் செய்திருங்க. பூஜை அறையை சுத்தம் செய்திருங்க. குளித்து சுத்தமாகிட்ட பின்னாடி நீங்கள் வாசலில் வண்ண கோலங்கள் போடுங்க. தாமரை பூ கோலம் போடுவது நல்லது. தெய்வீக கோலங்கள் வரைந்தாலும் ரொம்ப நல்ல பலனை கொடுக்கும். இந்த நாளில் மகாலட்சுமியை உங்கள் வீட்டுக்கு மன மகிழ்ச்சியோடு வருவதற்கு உரிய எல்லா ஏற்பாடுகளையும் நீங்கள் செய்யுங்க. மகாலட்சுமியின் மனம் குளிர செய்ய அவங்களுக்கு பிடித்தமான இந்த ஒரு பொருளால் மாலை கட்டி சாற்றுங்க. நல்ல வாசத்துக்கு பெயர் போன மூலிகை பொருளாக இருக்கக்கூடிய ஏலக்காய் தான் அந்த பொருள். சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய இந்த ஏலக்காயை பயனுள்ள வகையில் மகாலட்சுமிக்கு மாலை போல மஞ்சள் நூலால் கோர்த்து சாற்றுங்க. பின்னர் மகாலட்சுமிக்கு உரிய நெய்வேத்தியங்கள் படைத்து இனிப்பு பண்டங்கள் வைத்து குத்து விளக்கில் இரண்டு ஐந்து முகத்திலும் ஐந்து திரியிட்டு நெய் அல்லது நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றுங்க. அதே போல் என்னதான் குத்து விளக்கு, காமாட்சம்மன் விளக்கு போன்றவற்றை ஏற்றினாலும் பௌர்ணமி என்று ஒரு அகல் விளக்காவது பூஜை அறையில் எரிய வேண்டும். அதே போல் தலைவாசலில் இரண்டு அகல் விளக்குகளை இருபுறம் வைத்து இரண்டு திரிகளை போட்டு தீப சுடரை வந்து எரிய வைங்க. இதனால் குடும்பத்தில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் யாவும் நீங்கும். நீங்கள் நினைத்தது நினைத்தபடி நடக்கும். கடன் தொல்லைகள் தீரும். ஸோ மாலை ஆறு மணிக்கு மேல் யாருக்கும் கடன் இந்த நாளில் கொடுக்கக்கூடாது. அதே போல் கடன் நீங்கள் கடன் தொகையிலிருந்து ஒரு பகுதியை அன்றைய நாள் ஆறு மணிக்குள் கொடுத்து விட்டு வரலாம். இதனால் விரைவில் கடனும் அடையும் என்பது ஐதீகம். இது போல் எண்ணற்ற பலன்களை தரக்கூடிய இந்த ஆனி மாத பௌர்ணமியை தவற விட்டு விடாதீங்க. கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த ஆனி மாத பௌர்ணமி ரொம்பவே சக்தி வாய்ந்த பௌர்ணமி. ஸோ இந்த பரிகாரம் செய்தால் நல்லதுங்கிறதுனால தான் உங்களுக்கு இவ்வளோ நேரம் பரிகாரத்தை வந்து ஷேர் பண்ணேன். ஸோ இப்போ பரிகாரம் செய்கிறத தெரிஞ்சுக்கிட்டிங்களா? இப்போ இந்த பௌர்ணமியிலேருந்து உங்களோட ராசிக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்குங்கிறத சொல்கிறேன். ஸோ என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. மேஷராசி.
அஸ்வினி, பரணி, கார்த்திகை ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த கணிப்பு கரெக்டாக இருக்கும். ஸோ மேஷராசி இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மேசராசிக்காரங்களுக்கு இந்த பௌர்ணமியிலிருந்து பணவரவு அதிகமாகி பொருளாதாரம் ஓங்கும். முயற்சிகள்லாம் நீங்கள் செய்கிறதுல சாதகமான பலன் கிடைக்கும். ராசிநாதன் செவ்வாய் சனியை பார்க்கறதுனால சுதந்திர எண்ணமானது உண்டாகும். சின்ன சின்ன விஷயங்களில் கூட மனநிறைவு ஏற்படும். அப்புறம் தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருக்கிறவங்களுக்கு உங்கள் வியாபாரம் தொடர்பாக இந்த பௌர்ணமியிலிருந்து பயணம் செல்ல நேரிடலாம். போட்டிகள்லாம் வந்து விலகும். வாடிக்கையாளர்கள் கருத்துக்கு மாற்று கருத்து சொல்லாமல் அனுசரித்து செல்வது நன்மை தரும். ஸோ அந்த மாதிரி ரொம்ப ஸ்போர்ட்டிவாக இருக்கணும். அப்புறம் உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு கூட இந்த பௌர்ணமியிலேருந்து முன்னேற்றம் உண்டாகும். பணவரவு திருப்தி தரும். மேலிடம் உங்களிடம் நல்ல அணுகுமுறையை நீட்டிக்கும். அது மட்டும் இல்லாமல் மேலிடத்தில் சொல்வதற்கேற்ப நீங்கள் நடந்துக்கிட்டிங்கன்னா ப்ரொமோஷன் கூட கிடைக்கும். அப்புறம் குடும்பத்தில் இந்த பௌர்ணமியிலேருந்து உங்கள் ராசிக்கு மகிழ்ச்சியான சூழ்நிலை காணப்படும். வீட்டில் சுபகாரியங்கள் நடக்கும். உடல் ஆரோக்கியம் பெறும். வார்த்தைகளில் நிதானத்தை கடைப்பிடிப்பது மற்றவர்களிடம் கருத்து வேற்றுமை ஏற்படாமல் தடுக்கும். வாழ்க்கை துணையுடைய நலனில் அக்கறையானது காட்டணும். அப்புறம் அந்த மாதிரியெல்லாம் நீங்கள் இருக்கும்போது உங்களுக்கு நிறைய மாற்றங்கள் வந்து ஏற்படும். அப்புறம் பெண்களுக்கு கூட இந்த பௌர்ணமியிலிருந்து பணவரவு அதிகமாகி பொருளாதாரம் ஓங்கும். முயற்சிகளில் சாதகமான பலன் கிடைக்கும். சின்ன விஷயங்களில் கூட கவனமாக செய்யணும். அப்போ தான் பெரிய விஷயங்கள் வந்து உங்களால் ஈஸியாக சாதிக்க முடியும். இது பெண்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு இந்த பௌர்ணமியிலிருந்து தேவையான பொருட்களை வாங்கணும்னு நினச்சிங்கன்னா வாங்குங்க. நீண்ட நாட்களாக செய்ய நினைத்த ஒரு காரியத்தை செய்து முடிங்க. மதிப்பு மரியாதை அதில் உங்களுக்கு கூடும். அப்புறம் அரசியலில் இருக்கிறவங்களுக்கு கூட இந்த ஒரு பௌர்ணமிக்கு பிறகு வீண் மனஸ்தாபம் ஏற்பட்டு நீங்கும். நண்பர்களிடையே சுமூக உறவு இருக்க விட்டு விட்டு கொடுத்து செல்வது நல்லது. வாழ்வில் முன்னேற அக்கறையானது காட்டணும். மன துணிவு உங்களுக்கு அதிகரிக்கும். பணவரவு எதிர்பார்த்தபடி திருப்திகரமாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி பல மாற்றங்கள் ஏற்படும். அப்புறம் மாணவர்களுக்கு கூட சக மாணவர்களுடைய கருத்துக்களுக்கு மாற்று கருத்துக்களை கூறாமல் அனுசரித்து செல்வது சுமூகமான சூழ்நிலையை ஏற்படுத்தும். கல்வியில் கூட முன்னேற்றம் காணப்படும். ஸோ இந்த மாதிரி தான் உங்களோட ராசிக்கு இந்த பௌர்ணமிக்கு பிறகு பலன்கள் கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. இதில் நட்சத்திரத்துக்கு ஏற்பவும் சொல்லப்பட்டிருக்கு, அதுவும் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு அஸ்வதி நட்சத்திரத்தில் பிறந்த மேசத்துக்கு சொல்லப்பட்டிருக்கு. உங்களுக்கு இந்த பௌர்ணமியிலிருந்து உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு வீண் அலைச்சலும் டென்ஷனும் ஏற்பட்டு நீங்கும். வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. கணவன் மனைவிக்கிடையே தேவையில்லாத ஒரு விஷயத்தால் கருத்து வேற்றுமை உண்டாகலாம். பிள்ளைகளால் திடீர் செலவு உண்டாகும். ஸோ கொஞ்சம் உஷாராக இருங்க. அப்புறம் பரணியில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. உங்களுக்கு இந்த பௌர்ணமியிலிருந்து யாரையும் எதிர்த்து கொள்ளாமல் அனுசரித்து செல்வது நன்மை தரும். வீண் மனக்கவலை காரிய தாமதம் உண்டாகும். பணவரவு அதிகரிக்கும். வாக்குவன்மை ஏற்படும். உங்கள் பேச்சுக்கு மற்றவர்கள் செவி சாய்ப்பாங்க.
புதிய நண்பர்கள் கிடைப்பாங்க. தொலை தூரத்தில் இருந்து நல்ல தாள்கள் வந்து சேரும். ஸோ அதெல்லாம் எடுத்துக்கோங்க. அப்புறம் கார்த்திகையில் பிறந்த மேசத்துக்கு சொல்லப்பட்டிருக்கு, உங்களுக்கு இந்த பௌர்ணமியிலேருந்து தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றம் காணப்படும், லாபம் கூடும், பழைய பாக்கிகள் வசூலாகும், வியாபார தொழில் தொடர்பான கடித போக்கு சாதகமான பலனை தரும், புதிய ஆர்டர்கள் கிடைக்க பெறுவீங்க, பணியாளர்கள் மூலம் நன்மை உண்டாகும், உத்தியோகத்தில் இருப்பவங்களுக்கு திறமையாக எதையும் செய்து முடித்தீங்கன்னா பாராட்டு கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி நட்சத்திரத்துக்கேற்ப உங்களோட ராசிக்கு என்ன நடக்குங்கிறதையும் சொல்லிட்டேன். ஸோ பரிகாரமும் தெரிஞ்சிருப்பீங்க, உங்கள் ராசிக்கு என்ன நடக்குங்கிறதையும் தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்ச இந்த தாள்களுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நீங்கள் இதை பார்த்து பலன் அடைஞ்சது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பலன் அடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் மேஷ ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த முக்கியமான தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். இதே போல் புதிய தாள்களை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு ரிஷப ராசிக்காரங்களுக்கு பௌர்ணமி பலனோடு வந்து சந்திக்கிறேன். Thank you.